சூடானில் தவிக்கும் இந்தியர்களை மீட்க வேண்டும். அதிகாரிகளுக்கு பிரதமர் மோடி உத்தரவு.
பிரிட்டன் துணை பிரதமர் டொமினிக் ராப் ராஜினாமா. அதிகார துஷ்பிரயோகம் செய்ததாக எழுந்த புகாரால் முடிவு. தொழிலாளர் வேலை நேரத்தை பனிரண்டு நேரமாக உயர்த்தும் மசோதா. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உட்பட திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு. உதயநிதி சபரீசன் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி முறைகேடாக சம்பாதித்ததாக வெளியான ஆடியோ. குடும்ப ஊழலுக்கு ஸ்டாலின் தான் பொறுப்பு என்கிறார் அண்ணாமலை. திருப்பதி ஏழுமலையான் கோயில் விஐபி தரிசன டிக்கெட் பிளாக்கில் விற்பனை. எம்எல்சி உட்பட இரண்டு பேர் மீது மோசடி வழக்கு பதிவு.
மருத்துவம் படிக்காமல் அலோபதி சிகிச்சை அளித்த போலி டாக்டர் கைது. அனுமதி இல்லாமல் பார்மசி நடத்தி வந்ததும் அம்பலம்.
தமிழகத்தில் கலைக்கல்லூரிகளுக்கு கோடை விடுமுறை ஜூன் பத்தொன்பதில் மீண்டும் திறக்கப்படும். கூர்நோக்கு இல்லங்களில் சிறார்கள் அடிக்கடி தப்பித்து செல்வது ஏன்? காரணம் பற்றி தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் விசாரணை.
நாட்டு நலனை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் முடிவு எடுக்க வேண்டும். குடிமைப் பணிகள் தின விழாவில் பிரதமர் மோடி பேச்சு.
உதயநிதி சபரீசன் முறைகேடாக முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதித்ததாக வெளியான ஆடியோ. மத்திய அரசு விசாரிக்க ஜெயக்குமார் வலியுறுத்தல். சட்டசபையில் ஸ்டாலின் உரையை புறக்கணித்து அதிமுகவினர் வெளிநடப்பு. பேச அனுமதிப்பது இல்லை. நேரலையில் இருட்டிப்பு செய்வதாக புகார். தொழிலாளர் வேலை நேரத்தை பனிரெண்டு மணி நேரமாக உயர்த்த தீர்மானம். திரும்ப பெறக்கோரி ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அமமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரத்தநாடு பேரூராட்சி தலைவர் சில மணி நேரங்களில் பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார். டெல்லி கோர்ட்டில் வக்கீல் துப்பாக்கி சூடு. பெண் உட்பட இரண்டு பேர் குண்டு பாய்ந்து காயம். மன்னிப்பு கேட்க மாட்டேன், இழப்பீடும் தர முடியாது. டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பிய ஆர் எஸ் பாரதிக்கு அண்ணாமலை பதில்.
தமிழக போலீஸ் மற்றும் தீயணைப்புத் துறைக்கு நூற்று ஒரு புதிய அறிவிப்புகள் சட்டசபையில் முதல்வர் வெளியிட்டார். சட்டசபையில் முதல்வர் பேசும்போது அதிமுக உறுப்பினர்கள் கோஷம். எதிர்க்கட்சித் தலைவர் பேச்சை நேரலையில் இருட்டடிப்பு செய்வதாக கூறி வெளிநடப்பு.
சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலில் சித்திரை விழா தொடங்கியது. ஏப்ரல் முப்பதில் தெப்பத் திருவிழா.
நாளை விண்ணில் ஏவப்படும் P S L V four rocket மாதிரி ராக்கெட்டுடன் திருப்பதியில் வழிபட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகள். கருணாநிதி ஆட்சியில் மூட்டை மூட்டையா அரிசி தூக்கினோம். ரேஷன் கடையில் பொருள் கேட்டு ஊழியருக்கு மிரட்டல் விடுத்த திமுக நிர்வாகி.
ஒரத்தநாடு பேரூராட்சி தலைவரை திடீரென கட்சியில் இருந்து நீக்கியது அமமுக. தினகரன் கட்சிக்கு இருந்த ஒரே ஒரு பேரூராட்சி தலைவர் பதவியும் போச்சு. ஒரத்தநாடு பேரூராட்சி தலைவரை திடீரென கட்சியில் இருந்து நீக்கியது அமமுக.
தஞ்சையில் விவசாய வேலைக்கு ஆள் கிடைப்பதில் சிக்கல். நடவு பணியில் மேற்கு வங்க விவசாய தொழிலாளர்கள்.
இந்தியாவில் மேலும் பதினோராயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி இரண்டு பேருக்கு கோவிட் பாதிப்பு.
கோயில் சொத்து பற்றி அதிகாரிகளுக்கே முழு விவரம் தெரியாது. திருத்தொண்டர் சபை குற்றச்சாட்டு.
மலையாள நடிகர் மம்முட்டியின் தாயார் வயது முப்பால் மரணம். திரைத்துறையினர் அஞ்சலி. சோறு தர மறுத்ததால் மனைவியை அடித்துக் கொன்ற கொடூரம். காது கேட்காத கணவனை கைது செய்தது போலீஸ்.
அமெரிக்க பெட்ரோல் பங்கில் பார்ட் டைம் வேலை பார்த்த இந்திய மாணவன் சுட்டுக் கொலை. கொள்ளையர்களை தடுத்தபோது நடந்த சம்பவம்.
நிலவுக்கு டூர் செல்ல உருவான ராக்கெட் சோதனை ஓட்டத்தில் வெடித்துச் சிதறல். சில மாதங்களில் அடுத்த சோதனையை நடத்த முயற்சி.
சிவகங்கை மாவட்டம் சாத்தனூரில் கோவிலுக்குள் புகுந்து பூசாரியை கத்தியை காட்டி மிரட்டிய ரவுடி பூசாரி. சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து போலீஸ் விசாரணை. சென்னையில் நோன்பு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்புக்கு சென்ற போலீசார் நோன்பில் கலந்து கொண்டது இஸ்லாமியர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது. சென்னையில் பூட்டிய காருக்குள் வடமாநில வாலிபர் மர்மமான முறையில் மரணம். குன்றத்தூர் போலீசார் தீவிர விசாரணை. நாளை விண்ணில் செலுத்தவுள்ள P S L V four C fifty five rocket மாதிரி ராக்கெட்டுடன் திருப்பதியில் வழிபட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகள். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் அதிமுக சார்பில் வழங்கப்பட்ட குளிர்பானங்களை வெளிநாட்டு பயணிகளும் ஆர்வமுடன் வாங்கி அருந்தினர். கோவையில் ஒரு மாத வாலிபால் பயிற்சி முகாம், மாணவர்கள் பயிற்சி பெற வாய்ப்பு. சேத்தியாத்தோப்பு வெள்ளாற்றில் இருந்து வெளியேறிய முதலைகள், வனத்துறை அலட்சியத்தால் மக்கள் அச்சம்.
புகார் கொடுக்க வந்தவர்களுக்கு உதவி புரிந்த டிஎஸ்பி அதிகாரியின் செயலால் மக்கள் நெகிழ்ச்சி.
கோயில் ஓட்டுறது எங்கள் ஊர் கோயிலில் சாமி நாலாயிரம் ஒம்பது மாதம்.
அப்படியா? ஆ. இது உங்களுக்கு எது இந்த போட்டோ அதே கவனிங்க சரிங்க.
இது ஆமாம் சாமி.
ரெண்டு மருந்து
அந்த மருந்து அதெல்லாம் நாங்கள் வாங்கி தான் சார் சேர்ப்போம்.
ம்.
இதெல்லாம் ஏதாச்சும் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணணும்.
வேலை கண்டிப்பாக பண்றோமா?
சரி சாமி.
புரியுதா? நீங்க ஒன்றும் இல்லை, உங்களுக்கு மளிகை சாமான்லாம் உங்களுக்கு கடையில் கொடுத்துட்டு இந்த மளிகை சாமான் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம்.
சரி சரி சரி.
புரியுதா? நீங்க குழந்தைங்க ரொம்ப நல்லா வாங்க. அப்போ கொள்ளை ஸ்கூலில் படிக்கிறது சொல்றீங்களா?
ஆ சரி சார்.
ஸ்கூலுக்கு ரெகுலராக அனுப்புங்க.
சரி சார்.
புரியுதா? முதலமைச்சரே சொல்லியிருக்காருல்ல?
ஆ சரி சார்.
ஆ, அதனால வந்து கரெக்டாக படிப்பு தான் முக்கியம்.
சரி சார், ரெண்டையும் சேர்த்துறேன் சார்.
ம், சரி.
கோவை அருகே ஊருக்குள் புகுந்த காட்டு யானைகள், மக்களும் வனத்துறையினரும் நள்ளிரவில் வனத்திற்குள் விரட்டினர்.
கோவை அரசு கலைக்கல்லூரியில் விளையாட்டு விழா. திறமைகளை வெளிப்படுத்தி அசத்திய வீரர்கள்.
ஓட்டு போட்ட மக்களையும் தொழிலாளர்களையும் முதல்வர் ஸ்டாலின் வஞ்சி. திமுக ஆட்சி மீது ஏஐடியூசி குற்றச்சாட்டு. கடத்தல்காரனை ஹீரோவாகவும் போலீஸை வில்லனாகவும் சித்தரிக்காதீர்கள். புஷ்பா பட டைரக்டருக்கு ஓய்வு பெற்ற ஐஜி வேண்டுகோள். கோவையில் நடைபெற்ற ரேங்கிங் டென்னிஸ் போட்டி, தமிழக வீரர் வெற்றி. கோவை கால்பந்து சங்கம் சார்பில் கால்பந்து லீக் போட்டி. சிசிஎஃப்ஏ அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி. புதுச்சேரி அறிவியல் இயக்கம் சார்பில் நிழலில்லா நாள் நிகழ்ச்சி. அதிசய நிகழ்வை ஏராளமான மக்கள், மாணவர்கள் கண்டு மகிழ்ச்சி. நிதியமைச்சர் ஆடியோ வெளியான விவகாரம். காவலில் எடுத்து விசாரிக்க மத்திய அரசுக்கு முன்னாள் அமைச்சர் வலியுறுத்தல். துபாயிலிருந்து ஒன்றே கால் கிலோ தங்கம் கடத்திய நபர் சுங்கத்துறை அதிகாரிகள் சென்னை ஏர்போர்ட்டில் கைது செய்து நடவடிக்கை. வார சந்தையில் ஒரு கோடிக்கு ஆடுகள் விற்பனை. ராணிப்பேட்டையில் ரம்ஜானை முன்னிட்டு விற்பனை அமோகம். திமுக தலைவரை எதிர்த்து திமுக கவுன்சிலர்கள் உள்ளிருப்பு போராட்டம். நாமக்கல் மல்லசமுத்திரம் பேரூராட்சியில் பரபரப்பு. வேலூரில் திடீர் கோடை மழை. வாட்டி வதைத்த வெயிலில் மழையால் மக்கள் மகிழ்ச்சி. திருப்பதியில் விஐபி தரிசன திட்டத்தில் முறைகேடு. எம்எல்சி மீது வழக்கு பதிவு.
அனுசுயாவை சந்திக்க கௌசல்யாவுக்கு அனுமதி மறுப்பு. ஆணவ கொலையை தடுக்க தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தல். வால்பாறை எஸ்டேட் பகுதிகளில் காற்றுடன் கனமழை. மழையால் மக்களும் சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சி.
மதுரை பாப்பாப்பட்டியில் போலி டாக்டர் கைது. அனுமதி இல்லாத மெடிக்கல் ஷாப்பிற்கு சீல்.